கீதா, இந்த தோசைக்கு அரைக்கிறதுக்கு உளுந்தும் அரிசியும் ஊற போடணும்னு சொன்னியே, எவ்வளவு உளுந்து போடணும், எவ்வளவு அரிசி போடணும்?
ஆ நம்ம ரெண்டு பேர் தானே.
ஆமா,
ஒரு கால் அழாக்கு உளுந்து போட்டுக்கோங்க.
உளுந்து கால் ஆழாக்கு, ஓகே.
ஆமா.
அரிசி
அப்புறம் ஒரு அழாக்கு புழுங்கரிசி தலை தட்டி போட்டுக்கோங்க.
தலை தட்டணுமோ? ஏன் கீதா, இதுக்கு எதுக்கு கீதா அனாவசியமா வந்து நான் உன் தலையெல்லாம் தட்டணும்?
என்னது, அந்த ஆசை வேற இருக்கா உங்களுக்கு?
பின்ன இங்க நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம், யார் தலையை தட்டுறதுன்னு எனக்கு டவுட் ஆயிடுது. எதுக்கு உன் தலையை தட்டணும்னு கேட்டேன்.
ஐயோ ராமா, தலையை தட்டணும்னா ஒரு அழாக்கு அரிசி எடுத்துப்பேன், அப்புறம் அதை அப்படி லெவல் பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம்.
ஓஹோ, ஆழாக்குல அரிசியை போட்டு அதை லெவல் பண்ணணும், அதுக்கு பேர் தான் தலை தட்டுறதா?
ஆமா.
நான் என்னென்னமோ நினைச்சிட்டேன். சரி சரி, நான் ஆழாக்கோட தலையவே தட்டி அரிசியை போடுறேன்.
<laughs>